ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஆடிப்பூரம் பூத்தவளே Adhiparasakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாசியுடன் 53வது ஆடிப்பூர பெருவிழா.
இயற்கை பூரிக்கும் விழா, பூரம் பூத்தவள் பூரிப்பு அடையும் விழா வருகின்ற ஆகஸ்ட் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது.
மண் மணக்க மனம் குளிர ஒரே தாய் ஒரே குலம் என ஒற்றுமையை வலியுறுத்தி செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் பூரிப்புடன் பூரம் பூத்த நம் அன்னை Adhiparasakthi க்கு வார்க்கும் சமத்துவ கஞ்சி.
அனைவரும் கருவறையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கும் சுயம்பு அன்னைக்கு தங்கள் கைகளாலேயே பாலபிடேகம் என சிறப்புகள் மிக்க ஆடிப்பூர மகா உற்சவம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
வருகின்ற ஆகஸ்ட் 5 திங்கட்கிழமை கலச விளக்கு Velvi.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை கஞ்சி வார்ப்பு.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை மற்றும் 7 புதன்கிழமை இரு தினங்கள் சுயம்பு அன்னைக்கு பாலாபிடேகம்.
ஆடிப்பூர விழாவில் கஞ்சி ஊற்றுவதும் பாலபிடேகம் செய்வதும் இயற்கையை செழிக்க செய்யும். கோடை தணிந்து மாதம் மும்மாரி மழை பொழிந்து பூமியை குளிர வைக்கும். வளங்கள் பெருகும், பஞ்சம் பசி நீங்கும், தீராத பிணிகள் தீரும்.
அன்னை மனம் குளிர்ந்து நம் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் இந்த ஆடிப்பூர பெருவிழாவினை கொண்டாடி இயற்கை அன்னை Adhiparasakthi யை வணங்குவோம். இயற்கையின் செழிப்பு அன்னைக்கு பூரிப்பு. omsakthi. omsakthi. ஆடி மாதம் நம் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் பூரிப்படையும் மாதம். அவர்களை மகிழ்விக்கும் அனைத்தையும் இன்றும் என்றென்றும் செய்வோம். ஆடிப்பூர நிகழ்வில் கலந்து கொள்வோம். bangaru தெய்வத்தின் அருள் ஆசிகளை பெறுவோம். குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு. இயற்கை பருவகாலத்தை பொறுத்து அமைவது போல மனிதன் செய்த பாவம் தணிவதற்காகத்தான் ஆடிப்பூரம் போன்ற விழாக்கள். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் வட்ட Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கர்நாடகா மாநிலம் ஒக்கலேரி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. என்னோட பேர் வந்து மிஸ்ஸஸ் ரமா புஷ்பராஜ். நான் இங்கே சென்னையிலேருந்து வந்திருக்கேன். பங்காரம்மாவுடைய அற்புதங்களை வந்து சொல்கிறதுக்கு ஒரு யுகமே போராது. என்னோட இளைய சகோதரர் பேர் வந்து மணிகண்டன். அவர் வந்து திருப்பூரில் இருக்கிறாரு. ரத்த புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு 2019 கொரோனா அப்போ வந்து டாக்டர்ஸ் வந்து 1 வீக் தான் உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. என்னோட சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணி அழுதுட்டு இருந்தாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் அப்போ வந்து Melmaruvathur Adhiparasakthi நர்சிங் காலேஜில் வந்து லெக்சரராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு வந்து அப்போ பங்காரம்மாவை தான் எனக்கு அப்போ எனக்கு குருவாக மனசுக்கு பட்டாங்க. நான் உடனே பங்காரம்மாவை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கே என்னோட சகோதரருக்கு ஃபோன் பண்ணி அங்கே திருப்பூரில் உள்ள பக்கத்தில் உள்ள சக்தி மன்றத்துக்கு போயிட்டு பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணேன். குடும்பமே ஒரே அழுது ஒரே சோகத்தில் இருந்தாங்க. என்னோட சகோதரரும் அதே மாதிரி போய் அங்கே பிரசாதமெல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தனால எனக்கு பங்காரம்மாவை வந்து அடிக்கடி அவரோட பாதங்களை பார்க்கறதுக்கும் அவருடைய ஆசீர்வாதங்களை பெறதுக்கும் பெரிய வாய்ப்பு நிறைய கிடைச்சது. அப்பமெல்லாம் நான் மனசுருக பிரார்த்தனை பண்ணிட்டேன். என்ன அதிசயம்னா 2019 ஒரு வாரத்தில் இறந்து போயிடுவாங்கன்னு சொன்ன என்னோட சகோதரர் இப்போ வரைக்கும் உயிரோட தான் இருந்துட்டு இருக்கிறாரு. இப்போ போய் மறுபடியும் போய் மும்பையில் போய் மறுபடியும் டெஸ்ட் பண்ணப்போ அதுக்கான அறிகுறிகள் எதுவுமே இல்லை, இவர் வந்து டோட்டலாக நல்லா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸே சர்டிஃபை பண்ணிட்டாங்க. இப்போ கூட அவர் வந்து நல்ல விதமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. திருப்பூரில் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அம்மாவுடைய அற்புதங்களை வந்து இன்னும் நிறைய அற்புதங்கள் இருக்கு. அதுக்கு ஒரு யுகமே பத்தாது அம்மாவுடைய அற்புதங்களை சொல்வதற்கு. ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம், குருவடி சரணம், திருவடி சரணம். omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அனைவரும் ஆர்வமாக தவறாமல் வழிபாடு செய்து பலன்களை அடைய வேண்டும் என நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் எடுத்துரைத்துள்ளார்கள். கன்னியாகுமரி மாவட்டம் இலந்தையடித்தட்டு Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் சக்தி ஒருவரின் நினைவு நாளினை முன்னிட்டு அவர் குடும்பத்தார் வழங்கிய நிதி உதவியுடன் சிறப்பு பூஜை செய்து உழவாரப்பணி செய்த செவ்வாடை தொண்டர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஆடை தானம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.